Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி உங்கள் பாலச்சந்திரன் IAS அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியலில் பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகளும் கருத்தியல் ரீதியாக 100 விழுக்காடு ஒரு ஒருமித்த கட்சியாக இருக்கிறது. இப்ப இடதுசாரிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கச்சத்தீவு, முல்லை ஈழ அரசியல், முல்லை பெரியாறுல திமுக இருந்து அவங்க விலகிய அரசியல், அவங்க தேசிய பார்வையில கொண்டு போவாங்க. காங்கிரசும் அதே மாதிரி திமுக இருந்து விலகிய பார்வை உண்டு. ஆனால் vck தமிழர் அரசியல், மாநில சுயாட்சி, சாதி ஒழிப்பு, சமூக நீதினு எல்லாவற்றிலும் அவங்க தலைவர்கள் ஒண்ணுதான், பெரியார், அம்பேத்கர். அந்த விசிகாவில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் அர்ஜுன் யாதவ் என்பவர் இந்த மாதிரி துணை முதலமைச்சர் பொறுப்பு எங்களுக்கு ஏன் தரல, சிறுத்தைகள் அமைச்சர்களாக கூடாதா, அதிகாரத்தில் பங்குங்கிறது தானே சமூக நீதி, அதனால அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிற அந்த அரசியலை முன்னெடுத்து தனியார் ஊடகங்களுக்கு அவர் கொடுத்த பேட்டிங்கிறது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? பொதுவா நீங்க அந்த அதிகாரம், சமூக நீதி, இந்த அரசியல் குறித்து ஒரு பார்வை உடையவர், ஒரு அதிகார வர்க்கத்தோடு வீரர்கத்தோடு தொடர்புடைய உடையவர். இந்த கட்சிகள் இதை எப்படி அணுகுதுன்னு பாக்குறீங்க? இந்த நேரத்துல அவர் எழுப்பிய அந்த கோரிக்கைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னு பாக்குறீங்க?
இல்ல, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு விடுதலை சிறுத்தைகள் விரும்புறதுல வந்து எந்த விதமான தவறும் கிடையாது. அவங்க அந்த அளவுக்கு வளரணும். வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து அவர் சொன்னார்ல, ஏன் முதலமைச்சர் சொல்றீங்க, பிரதமர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி thirumavalavan கேட்டார். கரெக்ட். பிரதமர் ஆகிற அளவுக்கு அவங்க வளர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கு. thirumavalavan வந்து தமிழகத்தின் மாபெரும் தலைவர்களில் ஒருவர். அவருடைய எம்எல்ஏக்கள் 6 பேர்ல 3 பேர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்க கிடையாது. அந்த பட்டியல் சேர்ந்தாத பொது தொகுதிகளை கொடுத்த பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் உண்டு, ஒதுக்கிய பெருமை. பொது தொகுதிகளில் இருந்து நாங்கள் அனைவர்களுக்கும் பொதுவானவர் என்ற கருத்தை நிலைநிறுத்துவதில் முன்னே நின்ற பெருமை வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கும் உண்டு.
இரண்டு தொகுதி நினைக்கிறேன், இரண்டு தொகுதி.
அவங்க 2 பேரும் சேர்ந்து இதை பண்ணியிருக்காங்க. ஏன்னா கிருஷ்ணசாமி வந்து புதிய தமிழகத்துல அப்படி பண்ணல. ஆனா இவர் வந்து ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டார், நான் வந்து இந்த வகுப்பு அந்த வகுப்புன்னு மட்டும் சொந்தம் கிடையாது, தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், ஏழைகள், எளியவர்கள் எல்லாருக்காக தான் என்னுடைய குரல் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதை செயல்ல காட்டியிருக்காரு. பிரச்சனை எங்க வருதுன்னா, இப்ப வெஸ்ட் பெங்கால்லையும் வந்து உங்களுக்கு வந்து லெஃப்ட் ஃப்ரண்ட்னு ஒன்று இருக்கு. அவங்க தான் ரொம்ப நாள் ஆண்ட, 34 வருஷம் ஆண்டாங்க. லெஃப்ட் ஃப்ரண்ட் 77ல முதல்ல அதிகாரத்துக்கு வந்த போதே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சிபிஎம் பார்ட்டிக்கு வந்து தனிப்பெரும்பான்மை இருந்தது அங்க. இந்த தனிப்பெரும்பான்மை இருந்த பொழுதும் அவங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சி தான் கொடுத்தாங்க. அந்த இதுல வந்து மிக மிக முக்கியமான இலாகாக்கள் எல்லாமே வந்து கூட்டணி கட்சியினருக்கு disproportionate to their percentage of vote bank கொடுத்தாங்க. ஆர்எஸ்பிக்கு வந்து மொத்தமே வந்து ஒரு 6% ஓட் பேங்க் இருந்திருக்கும். ஆனா இது பஞ்சாயத்து, வெல்ஃபேர் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான துறைகள். பிடபிள்யூடி ஃபார்வர்ட் பிளாக் கொடுத்தாங்க. ஃபார்வர்ட் பிளாக் வந்து 3% என்னமோ தான். ஹையர் எஜுகேஷன் ஃபார்வர்ட் பிளாக் கொடுத்தாங்க. இது மாதிரி நிறைய சொல்லலாம், சொல்லிட்டே போகலாம். முக்கியமான துறைகள் எல்லாம் கொடுத்தாங்க அவங்க. இப்போ என்ன நம்ம பார்க்கணும்னா, அவங்களுக்கு இடையில உள்ள அந்த கருத்து ஒருமிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நெருக்கமா இருந்தது. இப்ப இங்க வந்து அது மாதிரி கொடுக்க கூடாதா? கொடுக்கலாம். ஆனா இதுல வந்து என்ன பிரச்சனை வரும் இவங்களுக்குன்னு சொல்றேன். உதாரணமா ஏழை விவசாயிகள், வெஸ்ட் பெங்கால் லேண்ட் ரிஃபார்ம்ஸ் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. ஏழை விவசாயிகள் அவங்க வந்து நிலமில்லாத ஏழை விவசாய தொழிலாளர்கள் வந்து கவர்மெண்ட் நிலத்தை ஆக்கிரமிச்சிருந்தாங்கன்னா அந்த ஆக்கிரமிச்சவருக்கே அந்த நிலத்தை கொடுக்கணும், பட்டா கொடுக்கணும் அப்படின்னு West Bengal land reforms act வந்து சொல்லுது. இது அந்த இதுல உள்ள யாருமே எதிர்க்கல, அந்த கூட்டணியில் உள்ள யாருமே எதிர்க்கல. இப்போ இதே மாதிரி வந்து இங்க அந்த அந்த கூட்டணியில் யாரும் எதிர்க்கலைங்கிறது மட்டும் இல்ல, அதனால பலனடைந்த பல நிலமில்லாத ஏழை விவசாய தொழிலாளர்கள் சிபிஎம் தொடர்பு உள்ளவங்களா இருந்தாங்க, சிபிஎம் சப்போர்ட்டர்ஸா இருந்தாங்க. அதையும் ஆர்எஸ்பியோ ஃபார்வர்ட் பிளாக்கோ ஒன்றும் சொல்லல. நீ எந்த கட்சியில இருந்தாலும் சரி, நீ நிலமில்லாத ஏழை விவசாய தொழிலாளி வாங்கிட்டு போ, you are entitled அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்ப இங்க வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல ஒரு கூட்டணி ஆட்சி அமையுதுன்னு சொல்லி பார்ப்போம் இன்னைக்கு உள்ள நிலைமையில. இப்ப பட்டியலினத்தை பற்றிய அவர்களுக்கு பரிந்து பார்க்கின்ற உணர்வுங்கிறது டிஎம்கே, காங்கிரஸ், இவங்க கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் எல்லாரும் ஒரே மாதிரி தான். அதுல வந்து அவங்க வந்து வேற வேற மாதிரி யோசிக்கல. ஆனால் விடுதலை சிறுத்தைகளுடைய பார்வை மற்றவர்களுடைய பார்வையை விட சற்று கூர்மையானது. அவங்க வந்து இந்த ஆணவ கொலையை பத்தி அவங்க ரொம்ப தெளிவா உடனடியாக சட்டம் போடணும், சம்பந்தப்பட்டவங்க வந்து குற்றவாளி கொண்டு ஏற்றி நிறுத்தப்பட வேண்டும், அதுல வந்து விரைந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி இருக்கிறாங்க அவங்க. இப்போ நீதிமன்றங்களே வந்து விரைந்த நடவடிக்கை எடுக்க முடியாத சூழ்நிலை வந்து சில சமயங்கள்ல இருக்கு. சட்டத்தின்படி குற்றம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உரிய வசதிகள் செய்து தரப்பட வேண்டும் அப்படிங்கும்போது விரைந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. அப்போ இவங்க அமைச்சரா இருந்து இப்ப வெளியில இருந்து இவங்க பேசுறாங்க, மக்கள் வந்து இவங்க பேசுறதை நம்புறாங்க. ஏன்னா இவங்க உண்மையை பேசுறாங்க, விரைந்த நடவடிக்கை எடுக்கணும்னு, நாங்க அதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டே இருப்போங்கிறாங்க. ஆனா இவங்க அமைச்சரா போயிட்டாங்கன்னா நாங்க எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டே இருப்போம்னு சொன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. நீ அங்க உட்காந்துருக்கல, என்ன பண்ற, வெளியில இருந்தா பேசிக்கிட்டு இருந்த இவ்வளவும். இப்ப அதே மாதிரிதான் நிலமில்லாத ஏழை விவசாய தொழிலாளி வந்து நீ வந்து நிலத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லிருச்சுன்னா, அந்த கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்கள் பல பேர் வந்து அப்படி வந்து நிலத்தை எடுத்துக்கிற சூழ்நிலை போச்சுன்னா உடனடியா டிஎம்கே வந்து ப்ரொபோர்ஷனேட்டா எல்லாரும் கொடுக்க வேண்டாமா, அது அவங்க கட்சிக்கு மட்டும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா இங்க வந்து ஒவ்வொருத்தருடைய பரந்த அளவில் அவர்களுடைய கொள்கைகளில் ஒன்றிணைந்து இருக்கின்றார்கள். அந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் உள்ள கூர்மைத்தன்மை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. அதனால இன்னைக்கு உள்ள வந்தாங்கன்னா ஆட்சியில் இன்று பங்கெடுத்துக் கொண்டார்கள் என்றால் வந்து சங்கடங்கள் வரும் என்றால் அது திமுகவை விட தோழமை கட்சிகளுக்கு தான் அதிகமான சங்கடம் வரும். அப்போ இதை வந்து உணராம இல்லை. திரும்ப நாளைக்கு எனக்கு அதிகாரத்துல பங்கு வேணும்னு அவர் கேட்கல. என்னுடைய இலக்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. சரியான பேச்சு. போன தடவை வந்து 6 சீட்டு மட்டும் வாங்கின போது ரொம்ப பெருந்தன்மையா சொன்னார், எங்களுடைய வலிமைக்கு கீழான தொகுதிகளை நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறோம், ஏனென்றால் என்று உள்ள முதல் கடமை சர்வாதிகார கொள்கை உடையவர்களை தோற்கடிப்பதுதான். எனவே நாங்கள் மகிழ்வுடன் இதை ஏற்றுக்கொள்கிறோம். அவர் சொன்னதுனாலதான் சிபிஐ, சிபிஎம், எம்டிஎம்கே எல்லாருக்குமே 6 சீட்டோடு நின்னுச்சு. இன்னைக்கு ரெக்கக்னைஸ்டு பார்ட்டியா இருக்காரு ஸ்டேட் லெவல்ல. அப்ப இந்த 6 போதாதுன்னு சொல்லி நினைச்சாருன்னா நிச்சயமா வந்து திமுக வந்து அவர் அதை பத்தி பேசலாம். அவருக்கு அதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா இதை வெளிப்படையா வெளி இடங்களில் இதை வந்து பேசாம இருந்திருக்கலாம். அதுவும் அந்த துணை பொதுச் செயலாளர் வந்து தேவையில்லாத ஒரு ஒப்பீடை கொடுக்காம இருந்திருக்கலாம். 4 வருஷம் சினிமாவில் நடிச்சு வந்தவங்களுக்கு எல்லாம் துணை முதல்வரா, 40 வருஷம் இதுல இருக்காரு அவருக்கு துணை முதல்வர் பதவி இல்லையா அப்படின்னு கேட்க ரொம்ப தப்பான பேச்சு. நீங்க உங்க கட்சிக்கு வந்து என்ன வேணும்னு சொல்லி கேளுங்க. எதுக்கு இன்னொருத்தரை பத்தி அனாவசியமா இது மாதிரி பேசுறீங்க? இப்ப அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து நான் வந்து கேட்கிறேன், thirumavalavan வந்து மிக திறமையான நிர்வாகி, அதனால இது வந்து அவரை பத்தி நான் சொல்லல. ஆனா 4 வருஷம் அனுபவத்துல 40 வருஷம் அனுபவத்துக்காரங்களோட கெட்டிக்காரங்களான எத்தனை பேர் பார்த்திருக்கோம் நம்ம. அதனால இந்த ஒப்பீடே தவறான ஒப்பீடு. நீங்க thirumavalavan வந்து தனிப்பட்ட முறையில் சொல்லுங்க. அவருக்கு வந்து அவருக்கு இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆவதற்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. ஆனால் வாக்கு வங்கி அந்த அளவிற்கு இல்லை இன்னைக்கு தேதிக்கு. இதே மாதிரிதான் தொடர்ந்து இருக்கணும்னு இல்லை. அவருடைய வாக்கு வங்கி கூட கூடும். அன்று அவர் வந்து கேட்கக்கூடும், நாங்க வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம், அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து இது கொடுங்கன்னு சொல்லி கேட்கக்கூடும். இன்னைக்கே ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு அவர் கேட்கல. ஆனா இதுதான் எங்களுடைய நோக்கம்னு சொன்னார். அதுல எந்த தப்பும் கிடையாது. அது இந்த இன்னைக்கு சொல்ல, அவர் வந்து 15 வருஷம் 20 வருஷமா இதை சொல்லிட்டு இருக்காரு. அதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனா அவருடைய துணை பொதுச் செயலாளர் வந்து வரம்பு மீறி பேசினார் பொதுவெளியில் அப்படிங்கிறது உண்மை. இவருக்கு நியூஸ் 18 கொடுத்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்காரு, நான் மௌனம் காக்கவில்லை நிதானம் காக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பேச்சை பத்தி எங்களுடைய கட்சியினர் வந்து நாங்கள் வந்து கலந்து ஆலோசிக்க போறோம் சொல்லியிருக்காரு. எங்களுடைய கூட்டணி 2026 தொடரும் திமுக கூட. நாங்க வந்து மறந்து போய் கூட நாங்க வந்து பிஜேபி விட வந்து அந்த அந்த பேச்சே கிடையாது அப்படின்னு திரும்ப திரும்ப தெளிவுபடுத்தியிருக்காரு. ஆனா இதோட சேர்ந்து அவர் பேசின பேச்சுக்கு வந்து ஆலோசிக்கிறேன்னு சொல்றாரு. அது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கது, எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளத்தகாததுங்கிறத உடனடியா சொன்னார்னா நல்லா இருக்கும்.
இல்ல, இப்ப ஆதவ் அர்ஜுனா பேசினாரு. அவர் பேசின கருத்தை பொதுச் செயலாளர் ரவிக்குமார், துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, சிந்தனை செல்வன் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் உடனே மறுத்துட்டாங்க. முதிர்ச்சியெல்லாம் பேசுறாருங்க, கட்சி கருத்துல அவருடைய கருத்து அப்படின்னாங்க. அப்ப எல்லாரும் கேட்ட கேள்வி, சரி கட்சியினுடைய சீனியர் லீடர்ஸ் எல்லாருமே மறுத்துட்டீங்க, இவர் நேற்று வந்தவர் கட்சிக்கு, கட்சி தலைவர் ஆதவ் அர்ஜுனா அப்படி பேசுவதை பார்த்து கொண்டுதானே இருக்கிறார், அவர் ஏன் கண்டிக்கல? அவர் சொல்லாம அவர் பேசுறாரா? அவர் நாலேஜ் இல்லாம அவர் பேசுறாரா? அவர் இசைவு தெரிவிக்காமல் பேசுறாரா? அல்ல அவரை மீறி பேசுறாரா? என்ன நடக்குது அப்படிங்கிற கேள்வியை கேட்டாங்க. ஏன் அவர் பதில் சொல்லல அப்படின்னு. அப்புறம் இப்படி பேசுகிற ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? ஏன்னா இப்ப திமுகவினர் வந்து ஒரு ஒரு இது இதனால அவங்க மன வருத்தம் கொள்றாங்க, என்னடா அந்த vck நம்மளை சீண்டி பாக்குறாங்க அப்படின்னு. அப்ப அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா அல்லது அவர் வருத்தம் தெரிவிப்பாரான்னு கேட்டாங்க. அதுவும் இப்ப இதுவரையும் எதுவுமே நடக்கல. அதுக்கப்புறம் அவர் பேட்டி கொடுத்திருக்காரு, பேசியிருக்காரு.
ஆதவ் அர்ஜுனா கட்சியின் நலன் கருதி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்களே ஒழிய நடவடிக்கை எடுக்கல. அதைத்தான் எல்லாரும் கேக்குறாங்க, இது என்ன மாதிரியான திட்டமா இருக்கு, ஒரு மாதிரி வேற மாதிரி எதுவும் பிளான் பண்றாங்களான்னு சந்தேகப்படுறாங்க.
இல்லை, இது நிச்சயமா ஹீஸ் இன் அ பார்கெனிங் பொசிஷனுங்க. 6 சீட்டு பத்தாது, அதுக்கு மேல வேணும்னு சொல்லி கேட்க போறாரு.
ம்.
அப்படி கேட்கறதுல தவறு இருக்கதா நான் நினைக்கல. அது அவருடைய உரிமை. அவங்க திமுக இவங்களும் சேர்ந்து பேசுவாங்க, ஒரு முடிவு எடுப்பாங்க, அதுல எந்த தவறும் இல்லை. இதை பொது வெளியில 1.5 வருஷம் எலெக்ஷனுக்கு இருக்கும்போது இன்னைக்கே பொது வெளியில இதை பத்தி ஏன் பேசுறாரு அவரு?
ம்.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கேட்கறதுலயும் தவறு இல்லை. அது கன்சிஸ்டன்ட் பாலிசி அவங்க கிட்ட வந்து. அதுக்கப்புறம் இந்த மது விலக்குல வந்து அதிமுகவை ஒரு கூப்பிட்டு மாதிரி ஒரு அவங்க கேள்வி கேட்டாங்க, நீங்க அதிமுக கூப்பிடுறீங்கன்னா ஆமா அவங்களையும் கூப்பிடுவோம் எல்லாரையும் கூப்பிடுவோம்னு சொன்னாரு. உடனடியா திமுக கூட்டணியில் பிளவு அதுன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, உடனே கதை விட ஆரம்பிச்சு. அதெல்லாம் வந்து தன்னுடைய பேட்டியில் வந்து அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு, எல்லாம் தெளிவுபடுத்தியிருக்காரு. ஆனா என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இந்த இதுக்கு உடனடியா வந்து அவர் வந்து தன்னுடைய துணை பொதுச் செயலாளர் பேசினது பற்றி தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கணும், பொது வெளியில் சொல்லியிருக்க வேண்டும். அவர் சொல்ல, நான் மௌனம் காக்கவில்லை நிதானம் காக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல இந்த விஷயத்துல நிதானம் தேவையில்லை, போதுமான அளவு நிதானம் காத்து விட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லும் போது திமுக எங்களுக்கு தரணும், ஏன் சிறுத்தைகள் அமைச்சராக கூடாதா, சினிமாவில் நடித்தவர் துணை முதலமைச்சர் ஆகும்போது எங்க தலைவர் ஆகக்கூடாதா, இதெல்லாம் சொல்லிட்டு மட்டும் இல்லாமல் அதிமுக எல்லாம் சாதாரண கட்சி கிடையாது, இன்னைக்கும் அது பெரிய கட்சி தான், அதிமுகவை இப்பொழுது பேசியிருக்கிறார், ஜெயலலிதாவை பற்றி மேற்கோள் காட்டி, அதாவது ஒரு சந்தேகப்படுவதற்கான எல்லா காரணிகளையும் வாய்ப்புகளையும் அழகா திறந்து வைத்து அவர் பேசுறார். அப்ப அவர் வந்து ரொம்ப ஓப்பனா நீ நினைச்சுக்கோ, ஏடிஎம்கேயோட நான் அலையன்ஸ் போறோம்னு நினைச்சுக்கோ, என்ன வேணாலும் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான அந்த டோனை வந்து அவர் பயப்படவே இல்லை. எந்த ஒரு கவனத்தோடும் வார்த்தையில சொல்ல, ரொம்ப வெளிப்படையாவே சொல்றாரு. அதிமுகக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லாதீங்க, அதெல்லாம் கட்சி ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் பேசுறாரு. அப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து என்னடா இது, இவங்க கூட்டணி மாறுவதற்காக பேசுறாங்களா, இவர் இப்படி பேசிட்டு இருக்கிறாரே அப்படிங்கிற அந்த சந்தேகம் வருது.
இந்த பாருங்க, பிஜேபி இல்லாத அதிமுக வந்து ஒரு அலையன்ஸ் வச்சுக்கிறதுக்கான ஒரு பார்ட்டி தான். இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஏன் அவங்க கூட அலையன்ஸ் வச்சுக்கிட்டு வகுப்புவாத கட்சியோடு இருக்கவங்க நாங்க எப்படி சேர முடியும்? நாங்க வகுப்புவாத கட்சியை வந்து நாங்கள் கட் பண்ணிட்டோம். நீங்களும் தான் திமுக வந்து ஒரு காலத்துல பிஜேபியோட இருந்துச்சு, நாங்களும் தான் ஒரு காலத்துல பிஜேபியோட இருந்தோம், இப்ப 2 பேருமே கட் பண்ணிட்டோம், அப்ப நாங்க 2 பேரும் சமம் தானே அப்படின்னு அவங்க கேட்க முடியும். ஆனால் கூட்டணி சிறப்பாக இருக்கின்ற இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் வந்து ஏடிஎம்கே சாதாரணமா நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி இப்ப எதுக்கு ஆரம்பிக்கணும்னு வினா வரத்தான் செய்யும்.
இப்ப 2026இல் அவர்களுக்கு பொறுத்தவரை வந்து எங்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்திருக்கிறது, அதனால நம்ம இயல்பா இவங்க 6 சீட்டு 7 சீட்டுக்குள்ள அடக்க முடியாது, அதனால ஒரு இரட்டை இலக்கத்துல கேட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு இப்ப இருந்தே ஒரு பவர் பாலிட்டிக்ஸ்ல ஒரு சின்ன காய் நகரத்துல அவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாமா? தான் நேரடியா பேசாம தான் கட்சியால வச்சு நகர்த்திருக்காங்க.
சொல்லலாம் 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 சொல்லலாம். அதுல அப்படி காய் நகர்த்துறதை நான் தவறா நினைக்கல. ஆனா அந்த காய் நகர்த்துற முயற்சியில பேசப்பட்ட பேச்சுக்கள் வந்து சரியில்லை.
அது இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க, திமுக பாமகவையும் விரும்புது, துரைமுருகன் போன்றவர்கள் பாமகவையும் விரும்புறாங்க, பாமகவுடைய அவங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்களோ அப்படிங்கிறதுக்காக ஒரு தட்டனுக்காண்டி vck அப்படி பண்ணுச்சுங்கிற மாதிரி எல்லாம் கூட பேசுறாங்க. அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கா? பாமகவோட திமுக போவதற்கான வாய்ப்பு இருக்கா இப்போ உள்ள சூழல்ல?
திமுக விடுதலை சிறுத்தைகளை தன்னுடன் இணைத்து வைத்துக் கொள்ளும் பொழுது திமுகவுக்கு என்ன மரியாதை இருக்கிறதோ அந்த மரியாதை பாமகவை இணைத்து வைத்துக் கொண்டால் இருக்காது. ஏன்னா பாமக எந்த பக்கம் வேணாலும் வந்து போறவங்க. இவங்க இவரும் வந்து அஞ்சு பேரும் ஒண்ணு கொண்ட கூட்டணி வந்து இவர் ஃபார்ம் பண்ணியிருக்காரு thirumavalavan. ஆனா தன்னுடைய கொள்கை பிடிப்பிலிருந்து திரும்பி வரவே இல்லை. இந்த பாமக என்ன பண்றாங்க, விவசாய சட்டத்துக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் நாங்க விவசாயிகளை ஆதரிக்கிறோங்கிறாங்க. இவங்ககிட்ட என்ன கொள்கை இருக்குன்னு கேட்க மாட்டோமா? அப்படிப்பட்ட தவறு வந்து thirumavalavan செய்யவே இல்லை. அதனால பாமகவும் ஆனால் பாமக சேர்ந்ததுன்னு ஆமா, இது விடுதலை சிறுத்தைகள் போயிடுச்சுன்னா பாமக நார்த்தில் வந்துச்சுன்னா இவங்களுக்கு தேவையான எலக்டரல் ஸ்ட்ரென்த் கிடைச்சிடும் டிஎம்கே. அது நிஜம்தான், அதுல சந்தேகம் இல்லை. அவங்களுக்குன்னு ஒரு கன்ஃபார்ம்டு ஓட் பேங்க் இருக்கு, இவங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக்க மாதிரி அவங்களுக்கும் இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட கால்குலேஷனா பார்க்கும்போது, ஓட் பேங்க் கால்குலேஷன் பார்க்கும் பொழுது ஒரு பார்ட்டியுடைய கிரெடிபிலிட்டியை பத்தி யோசிக்கணும். இவங்கிட்ட விடுதலை சிறுத்தைகள் கூட இருக்கும் பொழுது டிஎம்கேக்கு இருக்கிற கிரெடிபிலிட்டி பாமக கூட கூட்டணி சேர்ந்தா சரி கிரெடிபிலிட்டி குறையும். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் மிக மிக மன முதிர்ச்சியுடன் மாச்சரியம் இல்லாமல் கூட்டணி கட்சிகள் பேசுவதை கவனிப்பவர். எனக்கு தெரிஞ்சு தானாக அவர் எந்த கூட்டணியும் உடைக்க மாட்டார்.
அவரால கூட்டணி உடையாது,
அவரால் கூட்டணி உடையாது, நிச்சயமா சொல்ல முடியும். அவரால் கூட்டணி உடையாது.
சோ திமுக vck நீங்க சொன்ன மாதிரி கருத்தியல் ரீதியாக ஒன்றுபட்டு இருக்கிறார்கள். வெறும் எண்ணிக்கை அடி திமுக 10 இவர்கள் 3 அப்படிங்கிற அடிப்படையில் 13ன்னு இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது பொதுவாக ஒரு நல்ல அபிப்பிராயம் இந்த கூட்டணி மீது இருக்கிறது. அது பாமக பக்கம் போனால் அந்த நேம் கிடைக்காது. வெறும் எண்ணிக்கை வேணா 3க்கு பதிலா 4ஆ இருக்கலாம். ஆனா வந்து அந்த குட் இமேஜ்ங்கிறதும் வெற்றி பெறுவதற்கு முக்கியம். அந்த இமேஜ்ங்கிறது திமுக vck ரெண்டும் சேர்ந்து இருக்கும் போதுதான் அமையும். விசிகாவுக்கும் திமுகவோட இருக்கும்போது அந்த இமேஜ்ங்கிறது அப்படியே போயிட்டு ஆகும்ல ரெண்டு பேருக்குமே.
ஆமாம் ஆமாம், மியூச்சுவலி கன்வீனியன்ட்.
அந்த அந்த இது
ஆமா.
அதனால அந்த இதை ரெண்டு பேருமே மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். திமுக அதை எப்படி பார்க்குது, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அதை எப்படி அணுகுகிறார், இப்படி ஒரு துணை பொதுச் செயலாளர் இப்படி பேசியதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் ஒரு நீண்ட நெடிய ஒரு அரசியல் பார்வையாளர், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இந்த கூட்டணி கட்சி அதிகாரத்தில் பங்கு அதெல்லாம் எப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்கு, அப்புறம் தலித் முதல்வர்களுடைய கோரிக்கை இதெல்லாம் எந்த மாநிலத்திலிருந்து வருது, அது என்ன அரசியல் நோக்கத்துக்காக வருது, தலித்தினுடைய உண்மையான அக்கறைக்காக வருதா, இதையெல்லாம் நன்கு அறிந்தவர் என்கின்ற முறையில் இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கணும், எப்படி புரிந்து கொள்ளணுங்கிறத நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு ரொம்ப விரிவா எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.